திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வக்ரமாகிறார், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஜென்ம சனி காலகட்டங்களாக இருக்கும்பொழுது சனி வக்ரமாகும் பொழுது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி கொடுக்கும், வருமானத்தை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அதே போல் வம்பு வழக்குகளையும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே போல் சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அடுத்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நாலாம் வீட்டில் இருக்கார். உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைப்பது, பண வரவு கிடைப்பது, உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருப்பார். அது வரைக்குமே உண்டு. அதற்கப்புறம் உங்களுக்கு இந்த மூணாம் அதிபதி அஞ்சுக்கு போகும் பொழுதும் பத்தாம் அதிபதி அஞ்சுக்கு போகும் பொழுதும் அதற்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நாலாம் இடத்தை விட அஞ்சாம் இடங்கிறது ரொம்ப விசேஷமான இடமா இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு மந்த நிலைகள் இல்லாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க, இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கார். பொதுவாக நாலாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் வீடு, மனை, சொத்து, சுகங்கள் அமையும். அதே போல தாய் தந்தையினுடைய அனுகிரகம், தாய் தந்தைக்கு ஏதாவது அவங்க மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமண வரன் தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆஹ் இதுல ஒரே ஒரு விசேஷம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரன் ஏழில் இருந்தால் திருமண தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கோச்சாரப்படி வரும்பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பதில்லை அப்படிங்கிறது உண்மை. அதே போல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுடைய ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல இருக்கார். இந்த சூரியன் அடுத்தது ஏழாம் வீட்டுக்கு வருவார். அப்போ கணவர் மனைவி இரண்டு பேருமே செஞ்சு பார்ட்னர் பார்ட்னர் போட்டு செய்யக்கூடிய ஒரு தொழில் செய்வாங்க. அதே போல பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதுல மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். அது நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க, உங்க ஜாதகத்துல ராசிக்கு ஏழுல இருக்கார். நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி தாய் தந்தையர், வீடு, மனை, சொத்து, சுகங்கள், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது சார்ந்து அவங்க கிட்ட உதவிகள் கேட்டீங்கனாலும் கிடைக்கும். குருவினுடைய ஆசீர்வாதம் இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாற்றமேல திருமண வரன் தேடி வரும், திருமண வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த அஞ்சாம் அதிபதி போய் ஆறுல மறைகிறார். அஞ்சு கூடையவர் ஆறில் மறைந்தாலே கொஞ்சம் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு.
குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மன ரீதியாக உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால நிச்சயமாக குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு இந்த மாதம் போயிட்டு வரும்பொழுது இந்த குழந்தைகள் சார்ந்த ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சூரியன். இந்த சூரியன் யாருன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி. அவர் ஆறாம் வீட்டுல இருந்தார். அதனால ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கும் பொழுது கணவருக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள் பதினாறாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டுல இருப்பார். அப்போ திருமண வரன்களும் வரும். கணவன் மனைவிக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதோட நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வரன்களும் தொழில் ஒரு வளர்ச்சியும் முதல்ல இருந்ததோட ஓரளவுக்கு வளர்ச்சி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும், கடன் சார்ந்த சில சில பிரச்சனைகளும், அதே போல மருத்துவம் சார்ந்த சில செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத இந்த மாதத்தினுடைய பலன்கள். அதனால இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பொது பொதுவா திருமணம் சார்ந்த விஷயங்களும் தாய் தந்தையனுடைய அனுகிரகமும் இந்த மாதம் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.